வினா விடை வகைகள் மொத்தம் 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று வினா வகை, இன்னொன்று விடை வகை. வினா வகை அப்படிங்கிறது 6 வகைப்படும், விடை வகை அப்படிங்கிறது 8 வகைப்படும். முதல்ல நம்ம வினா வகை பார்ப்போம், அடுத்தது விடை வகை பார்ப்போம். வினா வகையை 6 வகையாக பிரிக்கலாம். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படின்னு 6 வகையாக பிரிக்கலாம். அறிவினா அப்படின்னா என்னன்னா, நம்மளுக்கு தெரிஞ்சதை வச்சு நம்ம கேள்வி கேட்கறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு தெரிஞ்சது, அறினா அறிந்தது அப்படின்னு. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சதை வச்சு கேள்வி கேட்கறது தான் அறிவினா. இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு ஒரு டீச்சர் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட கேட்குறாங்க. அப்போ டீச்சருக்கு தெரியாமல் அவங்க ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட கேட்பாங்களா? ஸோ டீச்சருக்கு தெரிஞ்ச ஒன்று ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியுதா அப்படின்னு கேட்குறது தான் இந்த கவிதையின் பொருள் என்ன. அறிவினா அப்படிங்கிறது என்னன்னா, ஒருத்தருக்கு தெரிஞ்சதை இன்னொருத்தருக்கு தெரியுமான்னு கேட்கறது. இதுதான் தெரிஞ்சுக்கிட்டே கேள்வி கேட்கறது அறிவினா. அறியா வினா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்களுக்கு அது தெரியாது, அவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கேள்வி கேட்குறாங்க. அறிவினானா நம்ம கிட்ட தெரிஞ்சதை இன்னொருத்தருக்கு தெரியுமான்னு கேள்வி கேட்கறது. அறியா வினானா நம்மளுக்கு தெரியாத ஒன்றை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கேள்வி கேட்கறது. இந்த கவிதையின் பொருள் யாது, இங்கேயும் இதுதான் எக்ஸாம்பிள். ஆனால் இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸு டீச்சர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியலனா தானே அவங்க போய் டீச்சர்கிட்ட கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டால் அது அறியா வினா. டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டால் அது அறிவினா. ஐய வினா, இச்செயலை செய்தது மங்கையா? அதாவது ஒரு ஆச்சரியத்தோடையும் ஒரு பயத்தோடையும் கேட்கறது கேள்விதான் இச்செயலை செய்தது மங்கையா. ஐய வினா அப்படிங்கிறது ஒரு மனசுல ஒரு சின்ன பயத்தோட இல்லை ஒரு ஆச்சரியத்தோட கேட்குற கேள்விதான் ஐய வினா. ஐயம்னா பயம் அப்படின்னு அர்த்தம். கொழல் வினா அப்படின்னா, கொழல் வினானா எக்ஸாம்பிள் பாருங்க, பாரதியார் பாடல் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கொழல் வினானா என்ன, இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, உங்களுக்கு ஒரு பொருள் தேவை. அந்த பொருள் தேவைங்கிறத நீங்கள் போய் கடையில் கேட்டு வாங்குறீங்க. இப்போ எனக்கு பாரதியார் பாடல் வேணும்னா பாரதியார் பாடல் இருக்கிறதா அப்படின்னு கேட்டு இருக்குதுன்னா நீங்கள் வாங்கிக்குவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஒரு பொருள் இருக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது தான் கொழல் வினா. கொடை வினா அப்படின்னா என்னன்னா, உங்ககிட்ட கொடைனா என்ன, தானம் செய்தல். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்க ஒரு பொருள் வேணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கறது தான் கொடை வினா. ஏவல் வினா அப்படின்னா வீட்டில் தக்காளி இல்லை, நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ற. அதாவது இப்போ ஏவல்னா என்ன, ஏவி விடுறது, ஒருத்தர்கிட்ட நம்ம சொல்லி விடுறது. அந்த மாதிரி வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு சென்று வாங்கி வா அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட நம்ம ஏவி விடுறது. அடுத்தது விடை வகை. விடை வகை 8 வகைப்படும். என்னென்னதுன்னா, சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாவுதல், உற்றது உரைத்தல், ஊறுவது கூறல், இனமொழி விடை அப்படின்னு 8 வகைப்படும். சுட்டு விடை அப்படின்னா கடை எங்குள்ளது அப்படின்னு கேட்டோன்னா சுட்டி காட்டி இங்குள்ளது அப்படின்னு சொல்கிறதான். ஒரு இடத்த நம்ம, அதாவது நம்ம கிட்ட ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா அது நம்ம சுட்டி காமிச்சு ஆன்சர் பண்ணுறது தான் சுட்டு வினா. மறை விடை அப்படின்னா கடைக்கு போவாயா அப்போ போனாயான்னு கேட்டால், சரி கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்டால் போக மாட்டேன் அப்படின்னு மறைத்து, அதாவது போக மாட்டேன் அப்படின்னு மறித்து கூறுறது. அப்போ நான் போக மாட்டேன்னு மறைக்கிறாங்கல்ல, அதுதான் மறைவிடை. நேர் விடை அப்படின்னா கடைக்கு போவாயான்னு கேட்டால் போவேன், மறிக்கிறது போக மாட்டேன் மறைவிடை அப்படின்னு சொல்கிறது, போவேன் அப்படிங்கிறது நேர்விடை. ஏவல் விடை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏவல்னா ஒருத்தர்கிட்ட ஏவுறது. அப்போ நீ செல்வாயான்னு கேட்டால் நீயே போ அப்படின்னு அவங்க பதிலுக்கு நம்மளை ஏவுறது தான் ஏவல் விடை. வினா எதிர் வினாவுதல் அப்படின்னு, வினா எதிர் வினாவுதல்னா என்னுடன் ஊருக்கு வருவாயான்னு கேட்டால் வராமல் இருப்பேனோ அப்படின்னு அவங்களும் நம்மக்கிட்ட கொஸ்டினாக ஆன்சர் சொல்கிறது. நீ ஊருக்கு வருவியான்னு கேட்டால் நான் வராமல் இருப்பேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நம்மக்கிட்டேயே நம்ம கேட்ட கொஸ்டினுக்கு எதிர் கொஸ்டினாக கேட்கறது தான் வினா எதிர் வினாவுதல் அப்படின்னு அர்த்தம். உற்றது உரைத்தல் அப்படின்னா நீ, அதாவது நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதை அப்படியே சொல்கிறது. நீ விளையாடவில்லையான்னு கேட்டால் எனக்கு கால் வலிக்குது, என்னால் விளையாட முடியல அப்படின்னு சொல்கிறது. அப்போது நம்மளுக்கு கால் வலி இருக்கிறத நம்ம சொல்கிறது தான் உற்றது உரைத்தல். ஊறுவது கூறல் அப்படின்னா நீ விளையாடலையான்னு கேட்டால் கால் வலிக்கும். இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. உற்றது உரைத்தல்னா உங்களுக்கு வலிக்கிறத நீங்கள் ஓப்பனாக சொல்கிறது. அதே ஊறுவது கூறல் அப்படின்னா அதாவது ஒரு இமேஜினேஷன், போய் விளையாண்டா முதுகு வலிக்குமே, போய் விளையாண்டா டயர்டாக இருக்குமே, கடைக்கு போனால் நடந்தே கால் வலிக்குமே அப்படின்னு நீங்கள் இமேஜினேஷனில் நடக்கிறத சொல்கிறது தான் ஊறுவது கூறல். இனமொழி விடை அப்படின்னா உனக்கு கவிதை எழுத தெரியுமா அப்படின்னா எனக்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு அதுக்கு இனமான ஒரு ஒன்றை உங்களுக்கு தெரியும்னு நீங்கள் ஆன்சர் பண்ணுறது. உங்களுக்கு இட்லி சாப்பிட பிடிக்குமான்னு கேட்டால் எனக்கு தோசை சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. இட்லியும் தோசையும் ஒரே இனம்தான், ஆனால் இட்லி பிடிக்குமான்னு கேட்டால் தோசை பிடிக்கும்னு சொல்கிறது. இந்த மாதிரி தான் அதோட இனத்தில் இருக்க ஒரு ஆன்சர் பண்ணுறது தான் இனமொழி விடை.